Hello friends, Pandian store ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே குமார் வந்து அரசியை கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு வாசலுக்கு வெளியே போயிடுறாங்க. காரவையும் வெளியவே நிப்பாட்டிடுறாங்க. அரசி மட்டும் இறங்குறாங்க. நீங்கள் வரலையா கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசி கேட்குவோம். நான்லாம் வரல, நீ போ, உன் கூடலாம் எவன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு கார்லேயே உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அரசி வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ தான் நம்ம ராஜி, கோமதி, நம்ம மீனா இவங்க மூணு பேருமே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோமதியை பார்த்ததுமே நம்ம அரசிக்கு போயிட்டு அம்மா கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கமாக இருக்குது. பேசுறதுக்காக முன்னாடி போய் நிற்கிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம கோமதி வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க கண்ணை மூடிக்கிட்டு. கண்ணை விழிச்சு பார்க்குறாங்க. நம்ம அரசி நிற்கிறாங்க. அரசியை பார்த்ததுமே இங்கே கோமதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏ மீனா, வாடி நம்ம வீட்டுக்கு போவோம், வீட்டில் தான் நிம்மதி இல்லை, கோவில் காட்சி வந்தால் நிம்மதி வரும்னு சொல்லிட்டு வந்தோம், ஆனால் இங்கே வர இடத்துலையுமே நிம்மதி இல்லை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து பயங்கர கோவத்தோட மீனாவை கூப்பிட்றாங்க. மீனா இருந்துட்டு, அத்தை நில்லுங்க அத்தை, அரசி வந்திருக்கால்ல, அரசி கூட ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசலாமே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவகிட்டலாம் நமக்கு என்னடி பேச வேண்டியிருக்கு, நம்ம குடும்பத்தவே தலகுனி வச்சுட்டு போனவ, இவ கூட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏ மீனா, வர போறியா இல்லையாடி நீ, இல்லை நான் மட்டும் போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. உடனே நம்ம அரசி வந்து நம்ம கோமதி காலில் விழுந்துடுறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா, அம்மா நான் எல்லா சப்ஜெக்ட்லையுமே பாஸ் ஆகிட்டுமா, நான் எதுலையுமே அரியர் வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய், யார் பாஸ் ஆனால் யார் ஃபெயில் ஆனால் எனக்கு என்னடி, எனக்கு என்ன இருக்குது, நான் போகிறேன், நீங்கள் வந்து தொலைங்கடி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போக போகிறாங்க. போயிடுறாங்க கொஞ்சம் தூரமே. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு, அரசிமா நீ கவலைப்படாதம்மா, நான் இன்னொன்றுமே சொல்கிறேன், இப்போ கூட நீ அந்த தாலியை கழட்டி கீழே விசாட்டிட்டு நீ நம்ம வீட்டுக்கு வந்துருமா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு வைக்கிறோம். பாவம் அத்தையும் மாமாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமா எம்பிட்டு கஷ்டம் இருந்தாலுமே வெளியே சொல்லவே சொல்கிறதில்ல, ஆனால் மனசுக்குள்ளேயே புழுகிக்கிட்டு இருக்காரு. தன்னோட பொண்ணு வாழ்க்கை புதக்குழி மாதிரி போயிட்டு பாலாங்கிணத்துல விழுந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு நீ இப்போ கூட உன்னால் முடியும், நீ அந்த தாலியை கழட்டி சாமி உண்டையில் போட்டுட்டு கூட நீ வந்துருமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை நீ இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் என்னை சமாதானம் செய்யணும்னு நினைக்காதீங்க, நான் செய்ய வேண்டியது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு தான் நீ நான் அந்த வீட்டு பக்கமே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனாவும், அரசிமா நான் சொல்கிறதவே கேட்க மாட்டேங்கிற, அவனை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக உன் வாழ்க்கையை நீயே அழிச்சிக்க போகிற, சரி என்னமோ அங்கே அத்தை திட்டுவாங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனாவும் நம்ம கோமதி கிட்ட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அரசி ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே மனசு கஷ்டத்துல இருக்காங்க. சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க, நான் எல்லா சப்ஜெக்ட்லேயும் பாஸ் ஆகிட்டேன், மேற்படிப்பு நான் படிக்கணும், அதுக்கு நீ தான் எனக்கு உதவி செய்யணும். அதே சமயம் இந்த குமரவேல் என்னுடைய குடும்பத்தை ரொம்பவே அவமானப்படுத்தினான், அவனை நான் உண்டுலன்னு பண்ணணும், அவன் பண்ண தப்புக்கு பரிகாரமாக அவன் எனக்கு என்கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு சரியான பாடத்தை புகட்டத்தான் போகிறேன், அதுக்கு நீ தான் என் கூட துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, ஏ மீனா என்னடி அரசிக்கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருந்த போல, அரசி அந்த வீ வீட்டில் சந்தோஷமாக தான் இருக்காளா, அந்த குமார் பையன் அரசியை நல்லபடியாக பார்த்துக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசத்தில் கேட்குறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு, என்னத்த அரசி உங்கள் காலில் விழுந்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கேட்டால, அப்போது நீ பேசியிருக்கலாம்ல அத்தை, நீங்கள் பேசாமல் கோவத்தில் வந்துட்டீங்க, இப்போது மனசெல்லாம் தவிக்குதா பேசிக்கிற பேசியிருக்கலாமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு, என்னத்த இப்படி பண்ணிட்டீங்க, வேற என்ன பண்ண சொல்கிற, அவ நம்ம குடும்பத்துக்கு எம்புட்டு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போனா, அதெல்லாம் நினைக்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் அந்த கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு எழுந்துட்டு வரேன். அவளை திரும்ப பார்த்தாவே எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குடி. அவள் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்குன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோலாம் கனவு கண்டு வச்சுருந்தேன், ஆனால் அது எதுவுமே நடக்காமல் போச்சுடி. சரி புலம்பி மட்டும் என்ன நடக்க போகுது, நடந்தது எதுவும் நடக்காதுன்னு சொல்லி நடக்காததாக ஆகிட போகுதா என்ன? சரி வாடி நம்ம போயிட்டு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செய்வோம், போட்டது போட்டபடியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே குமார் வந்து ரொம்ப நேரமாக காரில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கான். என்ன இந்த அரசி போனவ இன்னுமே வரல, கோவிலுக்கு சாமி கும்பிட போனாளா இல்லை கோவிலவே கட்ட போனாளா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கார்லேருந்து இறங்கி கோவிலுக்குள்ளே போகிறாங்க. நம்ம அரசி ஒரு அந்த செவுரு மாதிரி இருக்கு இல்லையா, அங்கே சாஞ்சு உட்காந்து ரொம்பவே வருத்தப்பட்டு அது அவங்க குடும்பத்தை பற்றி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே குமார் வந்ததுமே, ஏ அரசி என்னடி என்ன இங்கே சாஞ்சிக்கு இங்கே படுத்து தூங்கிடலான்னு பார்க்குறியா, ஒழுங்கு மரியாதையா வா, எனக்கு நிறைய வேலை இருக்குது, உன்னை கோவிலுக்கும் அங்கேயும் இங்கேன்னு சொல்லிட்டு ஊர் சுத்த கூட்டின்னு போகிறதுக்கு தான் எனக்கு டைம் இருக்கா, எனக்கு எம்பிட்டு வேலை இருக்குது, வந்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் வந்து பயங்கரமாக கோவமாக பேசுகிறாங்க. அரசியுமே எந்திரிச்சு வராங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே நம்ம அப்போ தான் இருந்துட்டு, டேய் குமார் என்னடா சாமி கும்பிட்டீங்களா, அரசியை நல்லபடியாக கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தியா, அவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தியாடா, இல்லை எங்கேயாவது படத்துக்கு போயிட்டு வருது, இல்லை பீச்சு பார்க்குன்னு எங்கேயாச்சும் போயிட்டு வருதுடா, அரசியை கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம்ல, கல்யாணம் ஆனதுலேருந்து நீங்கள் எங்கேயுமே போகலைல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் அதுதான் இவளுக்கு கேடு, இவ வீட்டிலே கிடக்கட்டும், நான் வெளியே போகிறேன், என் ஃப்ரெண்டு கூப்பிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் ஃப்ரெண்டு கூடலாம் என்னடா வேலை, உனக்கு புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு எங்கேயாவது ஊரை சுற்ற போடானா, ஃப்ரெண்டு கூப்பிட்டானா அவன் கூப்பிட்டானா, நீ எங்கேயும் போகக்கூடாது, போனால் காலை உடச்சிருவேன், அரசிமா நீ போயிட்டு ரெடியாகி கிளம்பி வா, நம்ம எல்லாருமே பீச்சுக்கு போகலாம், உன்னை இவன் கூட தனியாக அனுப்பி வச்சாலுமே எனக்கு பயமாக தான் இருக்குது, நானும் உன் கூட வரேன் அரசிமா, நீ போயிட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே குமார் இருந்துட்டு, இங்கே பாருங்க அப்பத்தா நான்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது, எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக போகிறாங்க. அப்போது சக்திவேல் வராங்க.
என்னாத்தா எதுக்காக குமாரை நீங்கள் டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? அவன் பிடிச்சா கூட்டிகிட்டு போகட்டும், இல்லைன்னா அவன் இஷ்டப்படி இருக்கட்டும், அவனை யாருமே தொந்தரவு பண்ணக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அப்பத்தாவுமே என்னவோ பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சக்திவேல் இருந்துட்டு, டே குமார் கோவிலுக்கு போயிட்டு வந்தியாடா, பொண்டாட்டிக்கிட்ட ஒரே ஜாலியாக தான் இருக்க, நினச்ச மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்ட, பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தின மாதிரி இருந்தது, உனக்கும் ஊர் ஃபுல்லாக பொண்ணு தேடிச்சு, எவனும் கொடுக்க மாட்டேன்ட்டான், இந்த ராஜு ஓடுகாலி ஓடி போனதுனால உனக்கும் பொண்ணு கிடைக்காம போயிடுச்சு, உனக்கும் கல்யாணம் ஆன மாதிரி இருக்குது, அந்த பாண்டியம்மாவால் இந்த வீட்டுக்கு வந்ததுனால பாண்டியன் குடும்பம் அவமானப்பட்ட மாதிரியும் ஆச்சு, எப்படியோடா நம்ம நினச்சது நடந்துருச்சு, என்ன ஒன்று பணமெல்லாம் நம்ம கையை விட்டு போயிடுச்சு, கெட் நல் அதாவது கெட்டதுலேயும் ஒரு சந்தோஷம் என்னென்னா நம்மளை போலீஸு பிடிச்சி போகலை, அதுதான் ஒரு சந்தோஷம். இத்தனை வருஷமாக நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எல்லாமே போயிடுச்சுடா, கையை விட்டு போயிடுச்சு. சரி சரி உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு எங்கேயாவது வெளியே ஊர் சுற்ற போடா, லவ் லவ்னு சொல்லி திரிஞ்சுக்கிட்டு இருந்த அரசி எப்படியாவது கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ என்னடானா அரசி நீயும் ஏதோ சண்டை போட்டுக்கிற மாதிரியே இருக்கீங்க, பகையாளிங்க மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் கேட்குறாங்க. அப்பா என்னப்பா நீங்கள் வேற சும்மா பேசி கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட எதுவும் பேசாதீங்கப்பா, எனக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது, இந்த அரசி கூட எனக்கு வெளியே போகவே சுத்தமாக பிடிக்கல, அது மட்டும் இல்லாமல் இந்த அரசி இந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு சுத்தமாக சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவமாக பேசுகிறாங்க. என்னடா மவனே இப்படி கல்யாண வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்த, என்னமோ என்ன மாதிரி கல்யாணம் பண்ணி வருஷ கணக்கான மாதிரியும் ஏதோ கல்யாண வாழ்க்கையில் ரொம்பவே வெறுப்பை பார்த்த மாதிரியுமே பேசிக்கிட்டு இருக்க, இப்போ தாண்டா ஒரு வாரம் ஆகுது உனக்கு கல்யாணம் ஆயிட்டு, இந்த மாதிரி டைமில் அழகாக ஜாலியாக போயிட்டு ஊரை சுற்ற வேண்டியது தானே, இப்படி முகத்தை சுருக்கி வச்சுக்கிட்டு கோவமாக இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ அப்பா உங்களுக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியல, எனக்கு இந்த அரசியை சுத்தமாக பிடிக்கல, அரசியை நான் லவ் பண்ணதே எதுக்காக தெரியுமா, அவங்க குடும்பத்தை பழி வாங்கணும், நம்ம குடும்பம் ஒன்றுக்கு ரெண்டு டைமு ப அவமானப்பட்டு நின்றோம்ல, அந்த அவமானத்தை இந்த பாண்டியன் குடும்பமும் பார்க்கணும்னு நினச்சேன், அது நடந்துருச்சு. ஆனால் நினச்சது எல்லாமே நடந்துருச்சு, ஓகே தான், ஆனால் நான் நினைக்காததும் நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடா நினைக்காதது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சக்திவேல். உடனே குமாரோ, அதுவாப்பா எனக்கும் அரசிக்கும் கல்யாணம் நடந்தது தான். என்னடா இப்படி சொல்கிற, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் நீ போட்டதே பிளானு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ அப்பா பிளானெல்லாம் நான் வேறு மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அது எப்படி எப்படியோ போய் முடிஞ்சு போச்சு. இந்த அரசியை கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் என்னை என்கிட்ட நேரில் பார்த்து பேசணும், அப்போ தான் ஒரு சில ஃபோட்டோலாம் என்கிட்ட இருக்குது, அதை வந்து நான் யார்கிட்டையும் காட்டாமல் வச்சுப்பேன், அப்படி நீ வரலை அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த ஃபோட்டோவெல்லாம் போஸ்டர் அடித்து ஓட்டிடுவேன், மாப்பிள்ளை வீட்டுக்கும் அனுப்பிடுவேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணேன். அதனால் பயந்துக்கிட்டு அவள் என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்தா. மன்னிப்பு கேட்டால் நான் விட்டுருவேன்னு சொல்லி வச்சுருந்தேன், அதனால தான் வந்தா. வந்ததும் அவளை நான் கடத்திட்டேன். அவளே எதிர்பார்க்கல அதை. கடத்தி நாள் ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக அவளை என்னுடைய கஸ்டடியில் வச்சுக்கிட்டு இருந்து கல்யாண நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் இவளை கொண்டு போயிட்டு அவங்க வீட்டு முன்னாடி நிறுத்தினா கண்டிப்பாக மாப்பிள்ளை வீட்டுக்கார் முன்னாடியும் ஊர் முன்னாடியும் எல்லார் முன்னாடியும் இந்த பாண்டியன் குடும்பம் அவமானப்பட்டு நிற்கும், அதை பார்த்து சந்தோஷப்படலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கும் அரசிக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட நான் நினைக்கவே இல்லை. ஆனால் அவ என்னடானா வேற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வந்துட்டாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, நீ சொல்கிறது ஒன்றுமே புரியல. அப்பா என்னப்பா நீங்கள் சைக்கோவா, நான் சொல்கிறது ஒன்றுமே புரியலன்னு சொல்கிறீங்க சொல்கிறீங்க நான் தெள்ள தெளிவாக தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அப்புறம் எப்படி அவள் கழுத்தில் தாலி வந்தது? அதுதான்ப்பா அவள் ட்விஸ்ட்டு கொண்டு வந்தது. அவள் கழுத்தில் அவளே தாலியை எடுத்து கொ கட்டிக்கிட்டான். நான்லாம் அவள் கழுத்தில் தாலியே கட்டல, எங்களுக்கு கல்யாணமும் நடக்கலை. அவள் இந்த வீட்டில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா, நம்ம எல்லாரையுமே பழி வாங்குறதுக்காக தான் அவள் இந்த வீட்டுக்கே வந்திருக்காப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் சக்திவேலுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா சொல்கிற மாவனே, நீ சொல்கிறதே என்னால் நம்பவே முடியல. நம்ப முடியலப்பா, நம்பி தான் ஆகணும், அதுதான் நடந்தது. இது யாருக்குமே தெரியாது, இதை சொன்னாலும் யாரும் நம்பவும் மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அரசி என்னென்னவோ பிட்டை போட்டு மழுப்பி விட்டுருவா. சாம்பார் அன்னைக்கு குடங்குடமாக என் மேலே ஊற்றுனால எல்லாம் என் மேலே இருக்கிற வெறுப்புனால தான். ஆனால் அது இதுன்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதாயிடுச்சு. வேறு என்ன பண்ண முடியும், எல்லாம் என் தலையெழுத்து. பெரியப்பா பார்த்து வச்ச பொண்ணு, பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகலான்னு நினச்சேன். ஆனால் என் தலையில் இது வந்து மாட்டிக்கிச்சு. இவ கழுத்தில் நான் தாலியே கட்டலப்பா, எங்களுக்கு கல்யாணமே நடக்கலை. எனக்கு அப்படியே வெறுப்பாக்குது. அவளை எப்படா வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவள் இந்த வீட்டை விட்டு போகிற போகிற மாதிரி தெரியல. ஒருவேளை அந்த புள்ள உன்னை உயிருக்கு உயிராக லவ் பண்ணியிருக்குமோ என்னவோ. நீங்கள் வேற, அவள் என்னை லவ் பண்ணுறதுனாலலாம் இந்த வீட்டில் இல்லை, என்னை பழி வாங்கணும், அவங்க குடும்பத்தை நான் அவமானப்படுத்திட்டேனா, அதனால தான் பழி வாங்குறதுக்காக மேடம் இந்த வீட்டில் வந்து உட்காண்ட்ருக்காங்க. அவளை எப்படியாவது அடித்து துரத்திட்டு பெரியப்பா பார்த்து வச்சுருந்தாருல ஒரு பொண்ணு, பணக்கார வீட்டு பொண்ணு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன்ப்பா, நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே சக்திவேலுமே நீ சொல்கிறதும் கரெக்டு தானடா, இந்த அரசி இம்புட்டு பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்காளா, நம்ம வீட்லேயே இருந்து நம்மளவே பழி வாங்கிறதுக்காக இங்கே உட்காந்துருக்காளா, அவளை அடித்து துரத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் சொல்கிறாங்க. எப்படியோப்பா நான் சொல்கிறத நீங்கள் நம்பிட்டீங்க, நீங்களாவது என் பக்கம் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தயவு செஞ்சு அந்த அரசியை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்திடுங்கப்பா, உங்களுக்கு புண்ணியமாக போகும். அதுக்கப்புறம் நான் ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழணும், நல்லா லைஃப்பில் செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய கனவு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம முத்துவேல் வந்து காதில் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கே தெரியாமல். இதெல்லாம் கேட்ட முத்துவேலுக்கு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. இன்னும் இவங்க என்ன பேசுகிறாங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் அங்கேயே நின்று காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்காரு நம்ம முத்துவேல். அதுக்கப்புறம் இங்கே சக்திவேல் வந்து ஹே அரசி வெளியே வாடி அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் இருந்து சத்தமாக கூப்பிட்றாங்க. இங்கே அரசி வந்து ரூமில் உட்காண்ட்ருக்காங்க. என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்ட்டு தான் வெளியே வந்து பார்க்குறாங்க. எங்கள் குமாரும் சக்திவேலும் சோஃபா மேலே உட்காண்ட்ருக்காங்க. யாருங்க என்னை கூப்பிட்டது அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ வெளியே பிச்சைக்காரன் வந்திருக்கான், அவன் தான் உன்னை கூப்பிட்டான். அவன் ஒத்த ஆளாக பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கானா, ஒத்த ஆளாக பிச்சை எடுக்கிறதுக்கு போர் அடிக்குதான், அதனால தான் உன்னை துணைக்கு கூப்பிட்றான், போறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் வந்து நக்கல் அடிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. நம்ம அரசிக்கு ரொம்பவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா? நான் உங்கள் மக மாதிரி தானே, இப்படி என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க வாய் வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வாய் வருதா? பின்ன வராதான் இருக்குமா? தனக்கு தானே தாலி கட்டிக்கிட்ட பெரிய என்னவோ சொல்லுவாங்களே புத்திசாலி நீ, உன்கிட்ட போயிட்டு என்னால் இப்படியெல்லாம் சத்தம் போட்டு பேச முடியுமா, இல்லை கோவமாக தான் பேச முடியும்? நீங்களாம் பெரிய வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து ஒரு மாதிரி நக்கல் அடிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்பா நீங்கள் தான்ப்பா இந்த அரசிக்கு கரெக்டான ஆள், இந்த அரசியை வீட்டை விட்டு துரத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும், இந்த வீட்டோட மருமக நான், இந்த வீட்டோடலாம் விட்டு என்னால் போகவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சக்திவேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னடி நீ, உனக்கு நீயே தாலியை கட்டிக்குவ, கேட்டால் குமார் தான் கட்டினா, இந்த வீட்டில் தான் ஏன் இருப்பேன், இதுதான் என் வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கு மரியாதையே வெளியே போ, இல்லை கழுத்தை பிடிச்சி நான் வெளியே தள்ளணுமா? வீட்டில் உள்ளவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிட்டு நீ வெளியே போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து மிரட்டுறாங்க. உடனே அரசி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் மிரட்டுற மிரட்டுக்கெல்லாம் என்னால் கண்டிப்பாக பயந்துக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. உங்களுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக இந்த வீட்டுக்குள்ளேயே நான் வந்திருக்க மாட்டேன். நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன். நானும் குமாரும் லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நாங்கள் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி சொல்கிறாங்க. ஓ, உனக்கு இம்புட்டு தைரியம் இருக்கா? பத்துக்கு பத்து கடை மல்லிகை கடையை வச்சு நடத்தி உங்கள் அப்பா உங்களுக்கு கஞ்சி ஊற்றுறான். அந்த மாதிரி ஒரு குடும்பத்திலேருந்து வந்துட்டு இங்கே அழகாக பங்களா மாதிரி இருக்குது இந்த வீடு, அங்கேக்கும் இங்கேக்கும் ரொம்ப நல்லா நமக்கு வசதியாக இருக்குது. அந்த வீட்டில் ஒரு ஃபேன் கூட ஒழுங்காக சுற்றாது, ஆனால் இங்கே ஏசி அது இதுன்னு சொல்லிட்டு நீ வசதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அதனால தானே இந்த வீட்டுக்கு திட்டம் போட்டு வந்த. எனக்கு நல்லா தெரியும் உன் திட்டமெல்லாம். இங்கே பார், உன் திட்டம் எதுவுமே இங்கே நடக்காது. ஒழுங்கு மரியாதையாக வெளியே போறியா இல்லை ஏதாவது நான் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. அடிக்கிற மாதிரியுமே வராங்க. நம்ம அரசிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே குமார்கிட்ட வந்து, ஏங்க என்னங்க நீங்கள், நம்ம கல்யாணம் எப்போ நடந்தது நமக்கு தானே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என் கூட சண்டை போட்டீங்க, உங்களுக்கும் எனக்கும் நைட்டு சண்டை வந்தது, அதனால் நமக்கு கல்யாணமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா கிட்ட நீங்கள் சொல்லி வச்சிருக்கேளா? என்னங்க நீங்கள், நீங்களும் நானும் லவ் பண்ணது இந்த ஊருக்கே தெரியும். அப்படி இருக்கிறப்ப என்னங்க நீங்கள் வேற என்னென்னமோ கதையை சொல்லி வச்சிருக்கீங்க. நான் எதுக்குங்க தனக்குத்தானே கல்யாண தாலி கட்டிக்கணும்? எனக்கு என் அப்பா நல்லா பெருசாவே கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. நல்ல மாப்பிள்ளை, கை நிறைய சம்பாதிச்சாரு. அவங்கள நான் கல்யாணம் பண்ணிட்டு போய் சந்தோஷமா இருந்திருக்கலாமே. ஏன் நான் கல்யாணம் லாஸ்ட் டைமில் உங்கள் கூட ஓடி வரணும்? உங்களை பிடிச்சி போய் தானே நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஏங்க இப்படி உங்கள் அப்பா கிட்ட தப்பு தப்பாக சொல்லி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம அரசி வந்து சூப்பராகவே நடி நடிக்கிறாங்க. உடனே குமார் வந்துட்டு, ஏய் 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 என்னடி புழுகா புழுகுற, நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோமாடி, என் அப்பாவே நம்ப வச்சிருவ போல. என் அரசி ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லிட்டு நீ இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடு. நான் வசதியான ஒரு வாழ்க்கையை வாழணும், நல்லா மரியாதையான குடும்பத்திலேருந்து பொண்ணு எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்டி, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடுடி அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து சொல்கிறாங்க. எங்கள் சக்திவேலுக்கு குழப்பமா இருக்குது. டேய் மவனே என்னடா இதெல்லாம், அந்த பொண்ணு ஒன்று சொல்லுது, நீ ஒன்று சொல்கிற, எதடா நான் நம்புறது? அப்பா நான் பொய் சொல்லுவேனாப்பா, உன் மேலே சத்தியமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் தலையில் கையை வச்சு சொல்கிறாங்க நம்ம குமார் வந்து. எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடக்கவே இல்லைப்பா, அவளே தான் அவளுக்கு கல்யாணம் தாலி கட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் வந்து குமாரை நம்புகிறாங்க. நான் என் பையனை நம்புகிறேன், அவன் எதுக்காகவுமே என் மேலே பொய் சத்தியம் வைக்க மாட்டான், எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையாக நீ இந்த வீட்டை விட்டு போ, என் பையனுக்கு நான் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாமா நீங்களும் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுறீங்க? நானும் குமாரும் உயிருக்கு உயிராக லவ் பண்ண விஷயம் உங்களுக்கு கூட தானே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்டே எத்தனை ஃபோட்டோ நாங்கள் க்ளோஸாக எடுத்துக்கிட்டது எல்லாமே இருக்குது, நீங்கள் அதெல்லாம் பாருங்களேன், உங்களுக்கே புரியும். ஆனால் இவங்க என்னை வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறாங்க. ஏங்க லவ் பண்ணுறப்போ நீங்கள் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க, எப்போ என்னை கல்யாணம் பண்ணிப்ப அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. இப்போ என்னடானா கல்யாணம் நடந்துருச்சு, ஆனால் என்னை வீட்டை விட்டு துரத்தல் இடத்துல இருக்கீங்க, நான் எங்கெங்க போவேன்? இப்போது எங்கள் வீட்லேயுமே என்னை பார்த்தா யாருக்குமே ஆகாது. கல்யாணம் ஏற்பாடு செஞ்சு நான் கல்யாணம் நடக்கிற டைமில் ஓடி வந்துட்டேன். நான் போனேன்னா என்னை சேர்த்திப்பாங்களா? இங்கே பாருங்க, நீங்கள் தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு நான் இந்த வீட்டுக்கு வந்தேன், தயவு செஞ்சு என் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து சொல்கிறாங்க. எங்கள் குமார் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஐயோ எப்படியெல்லாம் நடிக்கிறா இவ, விட்டா நம்மளை தின்றுவா போல, முழுங்கிருவா போல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எங்கள் சக்திவேலுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏ அரசி சும்மா உன் நாடகத்தெல்லாம் இங்கே நடத்திக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு பல்லார்னு ஒரு அற விட்டுறாங்க. உடனே நம்ம அரசி கத்தி கூச்சல் போட்டு வர வச்சிடுறாங்க எல்லாருமே. நம்ம முத்துவேலுமே வராங்க. முத்துவேல் வந்து வந்ததுமேங்க நம்ம என்ன என்ன பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். டே சக்தி, எதுக்காகடா அந்த பொம்பளை பிள்ளை மேலே கையை வச்ச, நம்ம பொண்ணு மாதிரி தானே அவளும், என்ன பழக்கம் இது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் வந் சக்திவேலுக்கு பல்லார்னு ஒரு அற விடுறாங்க முத்துவேல். இங்கே சக்திவேலே மிரண்டு போயிடுறாங்க. என்னென்ன இந்த பாண்டிய மவளுக்காக என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியாக கேட்குறாங்க. வேற என்ன பண்ண சொல்கிற, இந்த குமார் தான் கட்டுக்கதையாக கட்டிக்கிட்டு இருக்கான், அவன் பேச்சை நம்பிக்கிட்டு இருக்க, அவனை பற்றி உனக்கு தெரியாதா, அவன் எவ்வளோ ஃப்ராட் வேலை பண்ணுவான்னு?
அவங்க வீட்டில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, பத்திரிக்கை அடித்து எல்லாமே நடக்க போகுது. லாஸ்ட் நேரத்தில் கல்யாணம் நின்றுச்சு. இவனுக்காக இந்த அரசி புள்ள ஓடி வந்திருக்கா. எந்த பொண்ணாவது இப்படி பண்ணுவாங்களா? இவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணதுனால தானே இந்த பொண்ணு அவங்க வீட்டையே எதிர்த்து க இவன் குமாரை கல்யாணம் பண்ணிக்கிச்சு. இப்படி இருக்கிறப்ப இந்த குமார் எதுக்காக அரசி மேலே இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லணும்? தனக்கு தானே எந்த பொண்ணாவது தாலி கட்டிக்குமா? எங்கேயாவது இது நடந்திருக்கா? டே குமார், உன்னுடைய புத்தியே சரியில்லடா. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? என்ன வாரத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கிறியா? ஏதோ பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன் இப்போ கல்யாணம் நடந்தது அதெல்லாம் என் எந்த கணக்கில் சேரும்? வாரத்துக்கு வாரத்துக்கு ஒரு கல்யாணம் நடக்கு நடத்தி வச்சுக்கிட்டே இருப்பாங்களா உனக்கு? நான் என்ன சொன்னேன் உனக்கு முன்னாடியே? நீயும் அரசியும் லவ் பண்ணி ஒரு பிரச்சனை வந்தப்போ உனக்கு நல்ல பொண்ணாக கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அந்த வீட்டு பக்கமே திரும்பக்கூடாது, அரசி புள்ள வாழ்க்கை விஷயத்தில் நீ தலையிடக்கூடாதுன்னு சொல்லி நான் சொல்லி வச்சுருந்தேன்ல. அதையும் மீறி நீ போயிட்டு அரசியை கூட்டிகிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு தானே வந்த. இப்போ என்னடானா மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே குமாரையும் சக்திவேலையும் பயங்கரமாக வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க நம்ம முத்துவேல். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம அரசிக்கு பயங்கரமாக சிரிப்பாக வருது. இங்கே குமார் பார்க்குறப்போ சிரிக்கிறாங்க. அவ அதுக்கப்புறம் அழகெல்லாம் பழிக்கிறாங்க. நல்லா வேணும் உனக்கு, உன்னை இன்னுமே நான் பழி வாங்குவேன், இது இதுக்கும் மேலேயும் உனக்கு அடி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம குமார் வந்து அங்கே பாருங்க பெரியப்பா, என்னை பார்த்து சிரிக்கிறா பாருங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே அரசியை பார்க்குறாங்க. அரசியை அழுகிற மாதிரியே இருக்காங்க. அந்த பிள்ளைய பார்த்தா உனக்கு சிரிக்கிற மாதிரி இருக்காடா? டே குமார், உன் புத்தியே சரியில்லை, ஒன்று விட்டன்னு வச்சுக்கோ சுருண்டுக்குவ. இங்கே பாருது சக்தி, குமார் தான் சின்ன பையன், அவன் தப்பு பண்ணாலுமே நம்ம தான் திருத்தி வைக்கணும். நீ என்னடானா அவன் கூட சேர்ந்துன்னு அரசியை வெளியே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நம்ம புள்ள, அதாவது நம் இந்த வீட்டை விட்டு ஓடி போனாலே ராஜி அந்த வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமாக தான் இருக்கா, ஏதாவது பிரச்சனைன்னு இங்கே வந்து நிற்கிறாளா? அப்படிதான் நம்ம பொண்ணை அவங்க பாண்டியன் குடும்பத்தில் உள்ளவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி தான் பாண்டியனோட பொண்ணையும் நம்ம நல்லபடியாக கவனிச்சுக்கணும். இந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சு? குமாரை கல்யாணம் பண்ணதை தவிர வேறு எந்த பாவம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசிக்கு சப்போர்ட்டாக நம்ம முத்துவேல் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கோவிலுக்கு போன நம்ம அப்பத்தா மாறி வடிவுன்னு வராங்க. என்னவோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. என்னடா சக்தி, என்னடா முத்து, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம முத்துவேல் வந்து பயங்கர கோவமாக இருக்காங்க. கோவத்தில் இன்னொரு அடி விட்றாங்க நம்ம சக்திவேலுக்கு. போய் அப்பத்தா வந்து பிடிக்கிறாங்க. இடே என்னடா ஆச்சு, என்னடா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பத்தா இங்கே பாருங்க அப்பத்தா, இந்த அரசியால் தான் வந்தது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமார் சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம முத்துவேலுக்கு பயங்கர கோவம் வருது. டே குமார், இனி ஒரு வார்த்தை பேசினேன் உன்னை அம்புட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு, டே முத்து என்ன ஆச்சுன்னு நீயாச்சும் சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறா.
அதுக்கப்புறம் நம்ம முத்துவேல் சொல்கிறாங்க, இந்த குமரவேல் வந்து சக்திவேல் கிட்ட சொன்ன விஷயத்தையும் சக்திவேலும் குமரவேலும் சேர்ந்து அரசியை திட்டினது வெளியே போன்னு சொன்ன வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம முத்துவேல் வந்து அப்பத்தா கிட்ட சொல்கிறாங்க. நம்ம அப்பத்தா இருந்துட்டு, டே குமார், என்னடா உனக்கு பைத்தியம் எதுவும் ஏதாவது ஏறிட்டுக்குதாடா, என்னதுக்குடா இப்படி அரசியை போட்டு கொடுமை பண்ணுற, அரசியை பிடிச்சி போய் தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்த, அந்த வீட்டில் உள்ள நம்ம ராஜியை அப்படி தங்க மாதிரி பார்த்துக்கிறாங்க, அப்படி இருக்கிறப்ப நம்ம அரசியை எப்படிடா பார்த்துக்கணும், அது மட்டும் இல்லாமல் இது உன் அத்தை பொண்ணுடா, ஏன்டா இப்படி கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிற, டே குமார் நீ சரியில்லடா குமார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தா வந்து திட்டுறாங்க. ஐயோ அப்பத்தா நீங்கள் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, நீங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. உடனே முத்துவேல் இருந்துட்டு, டேஷ் குமார், இதோட உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும், நான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ, அரசியை வந்து நீ நல்லபடியாக பார்த்துக்கணும் சரியா, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டல, நீ தான் லாஸ்ட் வரைக்கும் அந்த பிள்ளைக்கு நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கிற, அந்த பிள்ளைக்கு ஏதாவது வேலை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னாலுமே நீ தான் செய்கிற அப்படின்ற மாதிரி நம்ம முத்துவேல் வந்து ஒரு கண்டிஷன் போட்டுறாங்க. இந்த சக்திவேலும் குமரவேலும் சேர்ந்து நம்ம அரசிக்கிட்ட வம்பு பண்ணதுனால நம்ம அரசி வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே சரியான ஒரு பாடத்தை புகட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். இதுக்கப்புறமும் நம்ம அரசி வந்து இந்த குமரவேலை பயங்கரமாக வச்சு வெளுத்து வாங்க போகிறாங்க. செம ட்விஸ்ட்டுமே இருக்க போகுது. அரசிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா காலையில் வந்து நம்ம கதிரையும் பாண்டியனையுமே ரொம்பவே வெறுப்பேற்றிருப்பாங்க இந்த குமரவேல், ரொம்பவே கடுப்பு பண்ணியிருப்பாங்க. அது மூலமாக நம்ம அரசி வந்து ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு பண்ண மாதிரி இப்போது முத்துவேல்கிட்ட இருந்து செம்ம அடியும் உதையும் திட்டுமே இந்த குமரவேல் வாங்கியிருப்பான். அதுக்கப்புறம் அரசி வந்து கேஷுவலாக உள்ளே போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கோமதி வந்து அரசியவே நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாலோ அரசி, சமைச்சு சமைக்க வைக்க சொல்கிறாங்களா, இல்லை அவள் சும்மா இருப்பாளா, இல்லை வேலை ஏதாச்சும் செய்வாளா, இந்த வீட்டில் இருக்கிறப்போ எந்த வேலையுமே செய்ய மாட்டா, அவள் பாட்டுக்கு படிச்சுட்டு இருப்பாள், அவங்க அப்பா ஏதாவது வாங்கிட்டு வந்தார் அப்படின்னா கண் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாள், இது மட்டும் தான் அவளுக்கு தெரியும். அங்கே போயிட்டு அந்த குமார்கிட்ட என்னெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து அவங்களவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தலை சுத்தல் மயக்கம் அது இதுன்னு வருது. அது நம்ம மயில் வந்து பாக்கியத்துக்கிட்ட சொல்கிறாங்க, கிட்டு வாங்கிட்டு வர சொல்லி, ப்ரெக்னென்சி கிட்டு வாங்கிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம மயில் வந்து செக் பண்ணி பார்த்ததுமே அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. மயில் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக அம்மா அம்மான்னு சொல்லி சத்தமாக கூப்பிடுவோம். பாக்கியம் இருந்துட்டு என்னடி அப்படின்னு சொல்லி கேட்க, அம்மா நான் உண்டாயிருக்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாக்கியத்துக்கு பயங்கர சந்தோஷம். மயில் உன் வாழ்க்கை எங்கே கெட்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன்டி, எப்படியோ இந்த குழந்தை மூலமாக நீ அந்த வீட்டுக்கு போக போகிற, நீயும் மாப்பிளையும் ஒன்று சேர போகிறீங்க, இது இனி நமக்கு நல்ல காலம் தாண்டி அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம பாக்கியம் வந்து மயிலை கூட்டிக்கிட்டு பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.